வாழ்க வளமுடன். Sri Gnana Vasal நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீனிவாசனின் அன்பு வணக்கங்கள். மீன ராசியினருக்கு இந்த Guru Peyarchi எப்படி இருக்கப் போகிறது? அருகில் இருப்பவர்களின் குறை நிறைகளை சுட்டிக்காட்டி நல்வழிப்படுத்துபவர்களே இதுவரை உங்கள் ராசிக்கு இரண்டாம் வீட்டில் அமர்ந்து ஓரளவு செல்வாக்கையும் செல்வ செழிப்பையும் தந்த குரு பகவான் மே ஒன்று இருபத்தி நான்கு முதல் பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை ராசிக்கு மூணாம் வீட்டில் மறைகிறார். மூணாம் இடத்து குரு முடக்கி விடுமே என்றெல்லாம் கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய ராசிநாதன் குரு என்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டு. பணவரவு தொடரும். விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்குவீர்கள். வெளிநாடு செல்ல விசா கிடைக்கும். புது வாகனமும் வாங்குவீர்கள். இடம் மாறுவீர்கள். உங்களிடம் எழுத்து திறமை அதிகரிக்கும். ரசனைக்கேற்ப வீடு அமையும். கணவருக்கு வேலை கிடைக்கும். குரு பகவான் மாங்கல்ய ஸ்தானமான ஏழாம் வீட்டை பார்ப்பதால் கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். சிலர் தனி குடித்தனம் செல்வீர்கள். திருமணம் தள்ளி போனவர்களுக்கு நல்ல விதத்தில் திருமணம் முடியும். உங்களிடம் மறைந்து கிடந்த திறமைகளை வெளிப்படுத்த நல்ல வாய்ப்பு கிடைக்கும். எதையும் திட்டமிட்டு செய்வது நல்லது. மூணாம் இடத்தில் அமரும் இந்த குருவால் திட்டமிடாத விஷயங்களில் அலைச்சல் ஏற்படும். சின்ன சின்ன வேலைகளை கூட முதல் முயற்சியிலேயே முடிக்க முடியாமல் போராடி முடிக்க வேண்டி வரும். மற்றவர்களின் ஆலோசனையை கேட்டு அவசர முடிவுகள் எடுக்க வேண்டாம். இளைய சகோதரர் வகையில் பகைமை வரக்கூடும். கூடா பழக்க வழக்கத்தை தவிர்ப்பது நல்லது. மாமனார் மாமியார் வகையில் மனத்தாங்கல் வரும். குரு ஏழாம் வீட்டை பார்ப்பதால் கணவர் உங்களின் பெருந்தன்மையை புரிந்து கொள்வார். குரு ஒன்பதாம் வீட்டை பார்ப்பதால் சேமிக்க வேண்டும் என்ற எண்ணம் வரும். குரு லாப வீட்டை பார்ப்பதால் மூத்த சகோதரர் வகையில் உதவிகள் உண்டு. சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் கூடும். குழந்தை பாக்கியம் உண்டு. சிலர் புதிதாக முதலீடு செய்து புது தொழில் தொடங்குவீர்கள். நாத்தனாருக்கு நல்ல இடத்தில் திருமணம் முடியும். ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை சூரியனின் கார்த்திகை நட்சத்திரத்தில் குரு பயணிப்பதால் செலவுகளும் பயணங்களும் அதிகரிக்கும். வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. முன்கோபத்தால் நல்லவர்களின் நட்பை இழந்து விடாதீர்கள்.
அரசு விஷயங்களில் அலட்சியம் வேண்டாம். பிரச்சனைகளை பேசி தீர்ப்பது நல்லது. வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் அதிகரிக்கும். பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்தொன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் இருபத்தி எட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பத்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை சந்திரனின் ரோகிணி நட்சத்திரத்தில் குரு செல்வதால் பிள்ளை பாக்கியம் கிடைக்கும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். சொந்த ஊரில் மதிக்கப்படுவீர்கள். பிள்ளைகளால் அந்தஸ்து ஒருபடி உயரும். வேலை கிடைக்கும். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பணப்புழக்கம் அதிகரிக்கும். புது ஆடை ஆபரணம் வாகனம் வாங்குவீர்கள். சொத்து சேரும். வீடு மாறுவீர்கள். இருபது எட்டு இருபத்தி நான்கு முதல் இருபத்தி ஏழு பதினொன்று இருபத்தி நான்கு வரை மற்றும் பத்து நான்கு இருபத்தைந்து முதல் பதிமூன்று நான்கு இருபத்தைந்து வரை செவ்வாயின் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் குரு செல்வதால் தந்தை வழியில் நிம்மதி உண்டு. ஓரளவு பணம் வரும். உடன் பிறந்தவர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். பூர்வீக சொத்து கைக்கு வரும். பழைய நண்பர்களால் ஆதாயம் உண்டு. ஆன்மீகத்தில் ஈடுபாடு அதிகரிக்கும். உறவினர் நண்பர்கள் வீட்டு திருமணம், சீமந்தம், கிரக பிரவேசத்தை நீங்களே செலவு செய்து முன்னின்று முடிப்பீர்கள். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்திட வேண்டாம். எளிதில் செரிமானம் ஆகும் உணவுகளை உட்கொள்ளுங்கள். உடம்பில் இரும்பு சுண்ணாம்பு சத்து குறையும். மருத்துவரின் ஆலோசனை இன்றி எந்த மருந்துகளையும் உட்கொள்ள வேண்டாம். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியம். தினசரி நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி மேற்கொள்வது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் சட்டப்படி ஆவணங்களை எல்லாம் தயாரித்து வழக்கறிஞர் மூலமாக இறங்குவது நல்லது. வெற்றுத்தாளில் கையொப்பம் இட்டு சிக்கிக் கொள்ளாதீர்கள். வியாபாரத்தில் பழைய தவறுகள் நிகழ்ந்து விடாத வண்ணம் பார்த்து கொள்வீர். இழப்புகளை சரி செய்வீர்கள். இங்கிதமாக பேசி வாடிக்கையாளர்களை கவருவீர்கள். ஏற்றுமதி இறக்குமதி வகைகளால் லாபம் அடைவீர்கள். உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு தகுந்தாற்போல் ஒருவர் பங்குதாரராக அறிமுகமாவார். உத்தியோகத்தில் இருந்த அலட்சிய போக்கு மாறும். தடைப்பட்டிருந்த பணிகளை விரைவில் முடிப்பீர்கள். மூத்த அதிகாரிகள் முக்கியத்துவம் தருவார்கள். சக ஊழியர்களும் மதிக்கத் தொடங்குவார்கள். கேட்ட இடத்துக்கே மாற்றம் கிடைக்கும். உங்களுடைய ஆளுமை திறன் பாராட்டி பேசப்படும். பொய் வழக்கில் இருந்து விடுபடுவீர்கள். இந்த குருமாற்றம் சின்ன சின்ன அலைச்சலையும் செலவுகளையும் தந்தாலும் உங்களை தொடர்ந்து வெற்றி பாதையில் பயணிக்க உதவும்.
மீனராசி அன்பர்களுக்குண்டான பரிகாரம் தஞ்சாவூர் திருக்கருக்காவூர் வழியில் உள்ள தென்குடி திட்டையில் சிவாலயத்தில் ராஜகுருவாக அருள்பாலிக்கும் ஸ்ரீ தட்சணாமூர்த்திக்கு கொண்டகடலை மாலை சாற்றி வணங்குங்கள். அனாதை ஆசிரமங்களுக்கு உதவுங்கள். தொட்டதெல்லாம் வெற்றியாக அமையும். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் நாம் அனைவரும் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal Srinivasan. நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.